தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலமாக பதினோராம் வகுப்பு ப்ளஸ் ஒனுக்கான தேர்வுகள் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. அதற்கான தேர்வு முடிவுகள் பதினான்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பள்ளி கல்வித்துறை மூலமாக வெளியிடப்பட்டது. பதினோராம் வகுப்பு எக்ஸாம் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு W W dot TN results dot nic dot in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் higher secondary plus one examination result March two thousand twenty ஃபோர்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினோராம் வகுப்பு ஹால் டிக்கெட்டில் உள்ள உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பிறந்த தேதியும் பதிவு பண்ணிக்கோங்க. பிறந்த தேதிக்கான ஃபார்மேட் ஃபஸ்ட்டு டேட்டு, அதுக்கப்புறம் மந்த்து, அதுக்கப்புறம் இயர் எல்லாமே ஸ்லாஷ் போட்டு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை தப்பாக போட்டிங்கன்னா ரிசல்ட்டை பார்க்க முடியாது. சரியான டேட்டை டைப் பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பதினோராம் வகுப்பிற்கான மார்க்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்கும். ரைட் சைடில் இன்டர்னல் மார்க் எவ்வளோ, தியரியில் எவ்வளோ மார்க்கு, ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க்கு, ஓவரால் டோட்டல் எவ்வளோன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் பாஸாக ஃபெயிலான்றதை ரைட் சைடில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பின்னு ஆப்ஷன் இருந்ததுன்னா அது பாஸ்ன்னு அர்த்தம். எஃப்னு ஆப்ஷன் இருந்ததுன்னா ஃபெயிலுன்னு அர்த்தம். உங்களுடைய நண்பர்கள் அனைவரது மதிப்பெண்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் ஸ்கூலில் நோட்டீஸ் போர்டில் ஸ்கூலில் படித்த அனைத்து மாணவர்களுடைய ரிசல்ட்டையும் பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. ஸோ அதற்கான மதிப்பெண் பட்டியல் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். லெவன்த்து மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஐகான் இருக்கு பாருங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் டைப்பில் higher secondary examination already select ஆயிருக்கும். செலக்ட் ஆகலைன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. So higher secondary examination latest நோட்டிஃபிகேஷனில் நிறையா லிங்க் இருக்கும். அதில் higher secondary second year March two thousand twenty four private candidates provisional certificate டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைரெக்டாக கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்டில் இந்த பேஜுக்கு வந்துடலாம். இந்த பக்கத்தில் higher secondary first year plus one, higher secondary second year plus two, S S L C tenth, அதாவது tenth, eleventh, twelfth private candidates எல்லாருடைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டும் இதே பேஜ்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுடைய எக்ஸாமினேஷன் ரோல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை டிஸ்பிளேல தெரிகிற ஃபார்மெட் மாதிரி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறந்த ஆண்டை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது மைனஸ் போட்டு உங்களுடைய பிறந்த மாதத்தையும், அடுத்து மைனஸ் போட்டு உங்களுடைய பிறந்த தேதியும் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மெட்டில் டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக சர்ச்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய லெவன்த்து மார்க் ஷீட் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுற ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டோடைய வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ரிசல்ட் வெளியிட்ட நாட்கள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்த முடியும். ஒரிஜினல் மார்க் ஷீட்டை உங்களுடைய ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்கிட்ட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். லெவன்த்து எக்ஸாமுக்கான மார்க் ஷீட்டை பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.